இந்த நாட்டின் மீது, இந்த நாட்டின் வளர்ச்சியின் மீது அக்கறை கொண்டவர்கள்.
தேர்தலை தேர்தலை சந்திக்கக்கூடிய தேர்தலை சந்திக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நீங்க தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபாய் உட்பட இலவசம் அல்லது ரொம்ப விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களை டார்கெட் பண்றது அப்படிங்கிறீங்க.
அதை நான் சொல்ல வரேன் நான். சோ
அப்போ பாஜக சமீபத்தில் இப்போ இடைத்தேர்தலை சந்திக்கிறதாகட்டும், மாநில தேர்தலை சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதாகட்டும், அங்க அறிவிக்கப்படக்கூடிய இலவச திட்டங்கள் என்பதோ அல்லது மக்கள் நல திட்டங்கள் என்பதையும் நீங்க சொல்ற அந்த வட்டத்துக்குள்ளதான் அடைச்சு பார்க்கணுமா?
இல்ல, நீங்க ரெண்டு பார்க்கணும். ஒரு திட்டங்களை மக்களை மேம்படுத்துவது என்பது வேறு, பட் மக்களை அடிமைப்படுத்துவது என்பது வேறு. பாஜகவுடைய திட்டங்கள் ஒருபோதும் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட கிசான் சம்மதி நிதியாகட்டும், அல்லது பெண்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்ட கொரோனா சமயத்தில் செலுத்தப்பட்ட நிதியாகட்டும், அதே போல முத்ரா வங்கி திட்டமாகட்டும், ஒவ்வொன்றும் குறைந்த வட்டியில பணத்தை கையில கொடுத்து நீங்க வந்து தொழில் பண்ணுங்க. அதிகபட்சமா தமிழ்நாடு தான் முத்ரா வங்கி திட்டத்தில் அதிக கடனை பெற்றிருக்கிற தமிழக மக்கள் தான் பெற்றிருக்கிறாங்க. அதே போல விஸ்வகர்மா திட்டம், ஒரு லட்சம் ரூபாய் நீங்க பெற்றுட்டு மிக குறைந்த வட்டியில நீங்க தொழில் ஆரம்பிங்க அப்படின்னு ஏறக்குறைய ஒரு ஒரு ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டோர் இங்க தமிழ்நாட்டில் பதிவு செய்திருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அதுபோல பணத்தை கொடுத்து அவர்களை தொழில் முனைவோராக மாற்றுவது என்பது வேறு. தேர்தல் வருகின்ற பொழுது மட்டும் கையில பணத்தை கொடுத்து, சாப்பிட பிரியாணி கொடுத்து, குடிப்பதற்கு கோட்டரை கொடுத்து, அந்த வாக்கை வாங்குவதற்கு ஒரு கூட்டத்தை அங்கே அமர வைத்து அக்கா அக்கா சகோதரா சகோதரிகளே என்று தோழர்களே என்று பேசி மயக்கி அந்த ஓட்டை வாங்குவது என்பது வேறு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதை மிகச் சிறப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது.
வேற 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 என்ன வேற இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு வியூகம் இருக்கிற மாதிரி நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு டாக்டர் சையத் ஹபீஸ் பதில் சொல்லட்டும்.
ஆகவே இதை வெற்றியாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய படுகொலை.
ஒவ்வொரு கட்சிக்குமான தேர்தல் வியூகம் அப்படிங்கிறது இப்ப நீங்க இப்ப பாஜக அல்லது பாமக வேட்பாளருக்காக பாஜகவினர் கூட்டணி கட்சிகள், என்டிஏ கூட்டணி கட்சிகள் எல்லாரும் போய் வாக்கு கேட்டீங்க. அந்த பரப்புரை உத்தி என்பது என்னவா இருந்துச்சு சார்? அதனுடைய இது என்ன?
இல்ல, அந்த பரப்புரை உத்தி என்பது நாட்டை மேம்படுத்துவதாக இருந்தது, தொலைநோக்கு பார்வையோடு இருந்தது, மக்களை வலிமை மிக்கவர்களாக திறமை மிக்கவர்களாக மாற்றுவதாக இருந்தது. அது இல்லையே திமுக. அதான பிரச்சனை. சமூக நீதி குறித்து பேசுகின்ற இவர்கள் இன்னைக்கு கள்ளச்சாராய சாவுகள் மலிந்து கிடக்கிறது. இப்ப நேற்று பேப்பரோட நான் படிச்சு காமிச்சேன், புதுச்சேரி சாராயத்தை வாங்கி குடித்தவர்கள் ஆறு பேர் பலி. நேற்று கோயமுத்தூர்ல சிங்காநல்லூர்ல குடிபோதையில் கணவன் மனைவியை ரெண்டு குழந்தைகளையும் தண்ணி தொட்டியில போட்டு மூடி கொலை பண்றாரு. இது தொடர்ச்சி இன்றைய பத்திரிகையில் இருந்து ஒவ்வொரு நாளும் இந்த செய்தி வருகிறது.
புதுச்சேரியில பாஜக கூட்டணி ஆட்சி தானே சார் இருக்கு?
ஆனா பாரத நம்முடைய இல்ல இல்ல நீங்க கேட்கல, சொல்லுங்க,
இல்ல, புதுச்சேரியில பாஜக கூட்டணி ஆட்சி தானே இருக்குங்கிற.
ரிப்பீட் பண்ணுங்க
ம்
சார். அங்கிருந்து சாராயம் வாங்கிட்டு வராங்க சார்.
ம்
கூட்டணி ஆட்சி இருக்கு இல்லையங்க முக்கியம் அல்ல. தமிழ்நாடு அரசு நீங்க எல்லாத்துக்கும் உத்தர உத்தரப்பிரதேசத்தை சொல்றீங்க, எல்லாத்துக்கும் மத்த மாநிலத்தை காமி, உங்க மாநிலத்தை ஏன் நீங்க செம்மைப்படுத்தலைங்கிறது என்னோட கேள்வி. நீங்க இங்க இருக்கிற பிரச்சனையை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் பாரத பிரதமருடைய நல்ல திட்டங்கள் வராமல் தடுப்பதற்கு, வரவிடாமல் தடுப்பதற்கு எதை செய்யணுமோ, பாரத பிரதமர் தமிழ்நாட்டில் புகழ் பெற்றுவிடக் கூடாது, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்து விடக்கூடாது என்பதற்கு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து நீங்க முன்வைக்கிறீங்க. ஜனநாயகத்தை படுகொலையில் தள்ளி வெற்றி பெறுறீங்க. எத்தனை காலம் உங்களால் இதை செய்ய முடியும் அப்படிங்கறது என்னோட கேள்வி. நாற்பதுக்கு நாற்பதையும் நீங்கள் பெற்றெடுத்தீர்கள், வென்றெடுத்தீர்கள். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஆந்திரா தெலுங்கானாவுடைய ரேவந்த் ரெட்டி அவர்கள் மிக அருமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு தமிழ்நாடு ஏழா ஐந்தாம் இடத்திலிருந்து பின்தங்கி ஏழாம் இடத்துக்கு சென்று விட்டது. தொழில்துறையில முதலீட்டு ஈர்ப்பில் இன்னைக்கு பின்தங்கி சென்று விட்டது தமிழகம். இன்னைக்கு ரேவந்த் ரெட்டி அவர்கள் இன்னைக்கு முன்னோக்கி போயிட்டு இருக்காரு. இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சி பற்றி கவலைப்படாமல் பிரிவினைவாதம் குறித்து பேசி வெறுப்பு அரசியலை மட்டும் செய்து வெற்றி பெற்று என்ன பயன் உங்களுக்கு? வேணா உங்க குடும்பத்துக்கு பயனுள்ளதா இருக்கலாம், ஆனால் உங்கள் குடும்பமும் உங்கள் நிர்வாகிகளும் ஒரு நாள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
திரு நாகராஜ், நான் டாக்டர் சையத் ஹாஃபிஸ் கிட்ட பதில் வாங்கிக்கிறேன். ஓகே, பதில் சொல்லிடுங்க திரு நாகராஜ்க்கு. நம்ம இடைவேளைக்கு போயிட்டு
இல்லை, என்ன நாங்கள் வந்து நல்ல திட்டங்கள் வராமல் தடுத்துக்கிட்டு இருக்கோம்னு இன்னைக்கு செய்தி படிங்க. ஏகல்வியா ஸ்கூலுன்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க. அதில் ஹிந்தி கட்டாயம்ன்றதுனால தென் மாநிலங்களுக்கு யாருமே வேலைக்கு வரமாட்டேன்றாங்க. ஏகல்வி ஏகலை பள்ளிகளில், மலைவாழ் மக்களுக்கான பள்ளியில் நீங்கள் எடுக்கக்கூடிய இந்தி திணிப்பை ஆதரிச்சுட்டு தான் இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணோன்னா அந்த அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாது. நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய பணத்தை திரும்ப ஒழுங்கு கொடுக்காம அதை கேட்கறது இணக்கமாக போறது இல்லை அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாது. பாரதிய நியாய சங்கீதா இந்திய குற்றவியல் சட்டங்களை நூற்றி நாற்பத்தி ஆறு எம்பிக்களை வெளியேற்றிட்டு அவசர மசோதாவா எந்த விவாதம் இல்லாமல் ஏற்றுக்கிட்டு அதை வந்து நீங்கள் எங்கள் மேலே திணிச்சிங்கன்னா, ஒரு மாற்று மொழியை திணிச்சிங்கன்னா அந்த திணிப்பை ஏற்றுக்கிட்டு இருக்க முடியாது. இங்கே கொடுக்க வேண்டிய பேரிடர் நிதியை கேட்ட நிதிக்கு புள்ளி ஏழு சதவீதம் நிதியை திருப்பி கொடுக்கறத ஐயா எசமான் மோடியை புகழ் பாடிட்டு வாங்கணும்னா வாங்க முடியாது. நீங்க இப்ப சொன்னீங்க லே இண்டஸ்ட்ரியல் ஃபோர்ஸ்ல வந்து தமிழ்நாடு குறைஞ்சிருக்கு, ஏழாவது இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு. அது எந்த அடிப்படையில் சொன்னீங்கன்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நானும் தகவலை தேடிட்டு அதுக்கு வந்து பதில் சொல்லுவேன்.
சரி
கடந்த இரண்டு ஆண்டுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் நடந்து இன்னைக்கு தொழிற்சாலைகள் துடு தொடங்கி விட்டுச்சு. தொடங்கி இன்னைக்கு பணி கிராக்ஸ், இது அரியலூர்ல கிராக்ஸ்ல வந்து ஒரு ஆறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு. இன்னைக்கு பல பேர் இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜனவரியில நடந்த அந்த தொழிலாளர்கள் மாநாடின் மூலமாக வந்த நிதி பல ரியலைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்படியெல்லாம் வச்சுட்டு தமிழ்நாடு வளரல, இல்ல தமிழ்நாடு வளரல, இந்த பொய் பிரச்சாரம் வந்து நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம் சார்.
சரி, நம்ம இது இது எல்லா இது எல்லா விக்ரம்
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு விரோதமாக பண்ணக்கூடிய வேலைகள், பண்ணக்கூடிய பிரச்சாரங்கள், ஏதோ பாரத பிரதமர் இந்திய பிரதமரை வந்து நாங்க இங்க என்ன பண்ணிட்டாருன்ற கேள்வியை நான் திரும்ப கேட்கிறேன்.
சரி, பேசலாம் டாக்டர்.
நீட் இங்க பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்குது. நீட் வந்தா எல்லாமே பயங்கரமா மாறிடும்.
ஓகே,
நீங்க இன்னைக்கு இந்தியாவே உங்களை எதிர்த்துக்கிட்டு இருக்குது.
பேசலாம். விக்கிரவாண்டி விக்கிரவாண்டியில நம்ம பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் விக்கிரவாண்டியில எதிரொலிக்குமாங்கிறதும் குறித்தும் கூட நம்ம பேசலாம் பேசலாம்.
இல்ல இல்ல ஆமா பேசுவோம். ஆனா இவர் சொன்னதுனால நான் சொல்றேன், நீங்க குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருங்க.
சரி, ஓகே. ம்
மக்கள் தேர்தலில் வாக்கின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் பக்கத்தில் நிற்கிறார்கள் என்பது நிரூபணமாகிட்டு இருக்கு. அதை தான் தலைவர் நேத்து சொன்னாரு.
சரி, ஓகே.
நேத்து அதை தான் சொன்னாரு. எவ்வளவு பாடம் கத்துக்கிட்டாலும் எத்தனை முடிவுகள் வந்தாலும் நான் திருந்த மாட்டேன், நாதஸ் திருந்த மாட்டான்னு நீங்க அடம் பிடிச்சிட்டு இருக்கிறது தான் பிரச்சனை.
இல்ல வேண்டாம், நல்லா ஆரோக்கியமா பேசலாம், நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி ஆரோக்கியமா பேசலாம். தற்போதைய முதல் சுற்று முன்னணி நிலவரங்களின் அடிப்படையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா எட்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று முன்னணியில் இருக்கிறார். பாமக வேட்பாளர் சி அன்புமணி மூன்றாயிரத்து நூற்று இருபத்தி ஒரு வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்திலும், நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயா நானூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்திலும் இருக்கிறார். ஐந்தாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் முடிவுகள் குறித்த சிறப்பு நேரலை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரும்.